எளாவூர் ஒருங்கிணைந்த நவீன சோதனை சாவடியில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நடத்திய திடீர் சோதனையின் போது கணக்கில் வராத சுமார் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் சிக்கியுள்ளது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி தமிழகம் முழுவதிலும் உள்ள அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் லஞ்ச பணம் அல்லது பரிசு பொருட்கள் வாங்குகிறார்களா என நோட்டமிட்டு அவர்களை பிடிப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் இன்று விடியற்காலை சுமார் இரண்டு மணி அளவில் எளாவூர் ஒருங்கிணைந்த நவீன சோதனை சாவடியில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திடீர் சோதனை நடத்தியதில் தமிழகத்திலிருந்து வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய சோதனை சாவடிகளும் வட மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு வாகனங்கள் வரக்கூடிய சோதனை சாவடிகளும் கணக்கில் வராத மூன்று லட்சத்து ஐம்பத்தி நான்கு ஆயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பணியில் இருந்த மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் ராஜன் மற்றும் குமார் ஆகியோரிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎஸ்பி கணேசன், மாவட்ட ஆய்வுக்குழு துணை அலுவலர் கமலக்கண்ணன், காவல் ஆய்வாளர்கள் தமிழரசி, மாலா, விஜயலட்சுமி உள்ளிட்ட பத்து பேர் கொண்ட குழுவினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.